தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கை தொடரும் என தமிழக அரசு உறுதிபட தெரிவித்துள்ளது. பள்ளி மாணவர்கள் செயற்கை நுண்ணறிவு பற்றிய அறிந்து கொள்ள நிறுவனத்துடன் தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. அதன்படி ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பயிற்சி அளிப்பதற்காக மைக்ரோசாஃப்ட் திட்டம் என்னும் திட்டம் இந்தியாவிலேயே முதன்முறையாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இது தேசிய கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்ட திட்டம் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். மேலும் வெகு விரைவில் முன்மொழி கொள்கையும் தமிழக அரசு கொண்டு வரும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் வரலாற்றை மாற்றவோ திரிக்கவோ முயலக்கூடாது என்றும் அண்ணாமலையின் கூற்றை முற்றிலும் நிராகரிப்பதாகவும் தமிழக அரசு கூறியுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. அதில் சொல்லப்பட்டிருக்கும் பலவற்றை தமிழ்நாடு ஏற்கனவே அடைந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு செய்ததை செய்து கொண்டிருப்பதை தேசிய கல்விக் கொள்கையில் இணைத்துவிட்டு தேசிய கல்விக் கொள்கையின்படி தமிழகம் செயல்படுவதாக சொல்வது நகைப்புக்குரியது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மும்மொழி கொள்கையை ஒருபோதும் தமிழ்நாட்டில் உருவாக்க வாய்ப்பு இல்லை என்றும் இருமொழி கொள்கையே தொடரும் என்றும் தமிழக அரசு உறுதியாக தெரிவித்துள்ளது.